என் செல்ல குழந்தையே, இன்று வளர்பிறை பிரதோஷத்தினுடைய நாள். என் பிள்ளையே, அது மட்டுமல்லாமல் இன்று திருவோணத்தினுடைய நாளும் கூட. ஆவணி மாதத்தில் வருகின்ற திருவோண நட்சத்திர நாள் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகின்ற நாள். இந்த நாளில் என் பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த பல அற்புதங்கள் எல்லாம் உன் முன்னால் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் பிரதோஷ நேரத்தில் என் பிள்ளை இன்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கி அவர்களின் அன்பையும் அருளையும் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் நீ செய்து விடாதே. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து வரும் பொழுதெல்லாம் நீ நினைப்பது என்ன தெரியுமா? இதையெல்லாம் கடந்து செல்லாமல் வாழ்க்கை இல்லை என்று. அது உண்மைதானே. எல்லாவற்றையும் கடந்து செல்வதுதானே வாழ்க்கை. அதிலேயே நின்று கொண்டிருப்பதுதான் தவறு. அந்த இடத்தை தாண்டி நீ அதனை எல்லாம் கடந்து உனக்கான வாழ்க்கையை வாழ நினைப்பது எந்த ஒரு தவறும் கிடையாது. அதனால் எந்த ஒரு நேரத்திலும் என் பிள்ளை தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக நீ தைரியமாக சொல்லலாம், நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. இதுபோன்று எல்லா விஷயங்களும் உன்னை வாழ்க்கையில் மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்திய பொழுதெல்லாம் அதிலிருந்து தெய்வத்தின் அன்போடு மீண்டு வந்த என் குழந்தை, இப்பொழுதும் இந்த வராகி உன்னை காப்பாற்றத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பிரதோஷ நாளில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் நீ செய்துவிடக்கூடாது. இன்று மாலை 4 மணியிலிருந்து 6:30 மணி வரை பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நீ தரிசனம் செய்தாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய கேள்விகளுக்கும் சரி, உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களுக்கும் சரி, நல்லதொரு பலன் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா நேரத்திலும் வாழ்க்கை ஒன்று போல அழகாக இருப்பதில்லை. ஒரு நேரம் சற்று கடினமாகவும் வேதனைகளோடும், ஒரு நேரம் சற்று மன சோர்வோடும் தான் அது நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை சுற்றிலும் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து என் குழந்தை நீ மீண்டு வர வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை உனக்குள் என்னாலும் இந்த வராகி நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கும் கலங்கிவிட தேவையில்லை.
இன்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் நீ வழிபட்டு அவர்களின் அருளை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை எக்காரணம் கொண்டும் நீ செய்துவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? நீ நல்ல நாளில் அவர்களின் மனதை குளிர வைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் அவர்களின் மனதினை நீ வேதனைப்படுத்திவிடக்கூடாது. நீ அவர்களை நினைக்கிறாய் என்றாலே அது அவர்களின் மனதில் மிகுந்த சந்தோஷத்தை உருவாக்கும். அது மட்டுமல்லாமல் உன்னை தேடி வந்து உனக்கான அத்தனை வெற்றியையும் கையில் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றும். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் கைவிடாமல் நீ சரியாக செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். அதை நாம் சரியாக செய்கிறோமோ இல்லையோ என் பிள்ளையே, ஏதாவது சிறு தவறுகளை நாம் செய்துவிடக்கூடாது. அதாவது உனக்கு சரியாக செய்ய தெரியவில்லை என்பதற்காக நீ செய்யாமல் விட்டுவிட்டாய் என்றால் கூட பரவாயில்லை. அதே நேரத்தில் அதை நீ தவறாக செய்து அதனால் நிச்சயமாக உன்னுடைய எந்த ஒரு செயலுமே நடக்க விடாமல் நீ செய்துவிடக்கூடாது. பெரிதாகவெல்லாம் அம்மா எதையும் சொல்லிவிடப் போவது இல்லை. இது உன்னால் நிச்சயமாக முடிகின்ற விஷயம்தான். இந்த விஷயத்தை உன்னால் நிச்சயமாக பின்பற்ற முடியும். அந்த அளவிற்கு ஒரு எளிமையான விஷயத்தை தான் இன்று உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நந்தி தேவரையும் சிவபெருமானையும் இன்று வழிபடும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இடம் பெற்றிருக்க வேண்டிய விஷயங்கள் என்னவெல்லாம், யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்களை பற்றிய எண்ணங்களை அவர்களின் மனதில் புகுத்த வேண்டும் என்று. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் என் பிள்ளை ஒருபொழுதும் செய்யக்கூடாது. அதுதான் நீ செய்யக்கூடாத தவறுகளில் ஒன்றென்று இந்த அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, முதலாவதாக இது போன்ற நல்ல நாட்களில் பகல் நேரத்தில் உறங்குவதை தவிர்த்து விட வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதை நீ செய்துவிடக்கூடாது. பகல் நேரத்தில் நீ முழுமையாக அதற்காக பூஜைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. இந்த நாளில் நீ உறங்காமல் சுறுசுறுப்பாக இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கி நீ ஆசிகள் பெறும் பொழுது அதற்கான பலன்கள் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அதுபோல நீ செய்யக்கூடாத இரண்டாவது தவறு என்ன தெரியுமா? நந்தி தேவரை வழிபடும் பொழுது அவரிடத்தில் நீ உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்கின்ற பொழுது ஒன்று, அவரை தொடக்கூடாது. சற்று விலகி நின்று அவரின் காதுகளில் மற்றவர்களுக்கு கேட்காதபடி உன்னுடைய வேண்டுதல்களை சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக எந்த ஒரு பாவச் செயல்களையும் அவரின் செவிகளில் கொண்டு சேர்க்கக்கூடாது. அதாவது இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது, அவர்களின் வாழ்க்கை அழிய வேண்டும், அவர்களை நீ பார்த்துக்கொள், அவர்களுக்கு ஏதாவது தண்டனையை கொடு என்பது போன்ற பாவச் செயல்களை அவரிடத்தில் சொல்லக்கூடாது. நீ நினைக்கலாம், அம்மா தவறு செய்தவர்களுக்கு தண்டனையை தானே கொடுக்கச் சொல்கின்றோம் என்று. என் பிள்ளையே, அது உனக்கு நியாயமாக இருக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு ஒரு கெடுதல் நினைக்கச் சொல்லி தெய்வத்திடம் நாம் ஒரு பொழுதும் வேண்டுதல் வைக்கக்கூடாது. உன்னுடைய கஷ்டங்களை நீ சொல்லிவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கை எந்த நிலையில் இருக்கின்றது, உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ தெய்வத்தின் செவிகளில் கொண்டு சேர்த்து விட்டாய் என்றால் அதன் பிறகு நடக்க வேண்டிய விஷயங்களை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்பதனை அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டு அதை சர்வ நிச்சயமாக செய்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நீ நல்ல பிள்ளை, யார் வாழ்க்கையையும் கெடுக்காத பிள்ளை, தவறே செய்தவர்களுக்கு கூட தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைக்காத பிள்ளை என்று உன்னை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் சட்டென்று நந்தி தேவரின் காதில் சென்று அவர்களின் வாழ்க்கையை அழித்துவிடு, அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லும் பொழுது அது அவரின் மனதை மிகுந்த வேதனையாக்கிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நேரமும் பொன்னான நேரம். அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக மாற்றிவிட முயற்சிகளை செய்ய வேண்டும். அதிசக்தி வாய்ந்த நல்ல நாட்களில் உனக்கு கிடைக்கவிருப்பதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய மனதினால் தேவையில்லாத விஷயங்களை தெய்வத்திடம் சொல்லி அதை நீ இழந்து விடாதே. நடக்கின்ற நல்லது கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இவர் நம் பிள்ளை அல்லவா, எப்படி இது போன்ற ஒரு செயலை நம்மிடத்தில் சொல்கின்றார் என்று அவர்கள் யோசிக்க தொடங்கி விடுவார்கள். எவ்வளவு கெடுதல்களை உனக்கு செய்திருக்கட்டுமே, எவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்கட்டுமே, நீ தெய்வத்திடம் நின்றாலே அவர்கள் உன்னுடைய உணர்வுகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தெளிவாக புரிந்து கொள்வார்கள். உனக்கு என்ன தேவை என்று தெரிந்து கொண்டு அதை உனக்கு செய்வதற்கு முன் வந்து விடுவார்கள். அதனால் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே.
எந்த ஒரு நிலைக்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளாக நடக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா சொன்ன இந்த இரண்டு தவறுகளையும் மட்டும் செய்யாமல் இருந்து உன் வெற்றியை நீயே உறுதி செய்து கொள். உன் நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.